திருச்சிற்றம்பலம். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாம் இகரமும் ஆகியவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவுவல்லாரி மகிழ்களி கூறும்படி ஓரே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே. ஜெககன ஜேகு தகுதி மித்தோதி திமியன ஆடு மயிலோ திருமதிவான பழமுதிர் சோலை மலை மிசை மேவும் பெருமாளே. இருநில மீதில் எளியனோ வாழ எனது முன் ஓடி வரவேணும்.
இரவு பகல் பலகாலும் ஈரிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அருள் தற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே.
அதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நிதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.